கண்டிப்பாக பிஜேபி தலைவர் annamalai தான். பொதுமக்கள் வந்து இதை கவனிக்கணும். பொதுமக்கள் கவனிக்கும் போது என்ன, இந்த கடைசி நேரத்தில் ஐநூறுரூவா கொடுக்குறோமே, ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், ஓட்டு போடுறோமே, தான் வீட்டு பொண்ணு பாதுகாப்பு இருக்கா, தான் சகோதரி பாதுகாப்பு இருக்கா, அந்த யோசிச்சு ஓட்டு போடுங்க. எங்கேயோ ஒரு பிஜேபி ஆளுற மாநிலத்தில் நடக்கிற ஒரு விஷயத்துக்கு பொங்கி எழுறாங்க எல்லாருமே. எந்த ஒரு பேச்சு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க மாட்டாங்க. அது நீ போராட்டம் பண்ண வேணாம், ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கிறது இல்லை. மறைக்கிறதுக்காக எவ்வளோ வேலை நடக்குது எதுவுமே மீடியாவில் காமிக்க மாட்டாங்க. எவ்வளோ வெக்கக்கேடான விஷயம். நான் தண்டனையாச்சும் பண்ணி கூட அது மறைக்கிறதுக்கு அந்த பொண்ணோட எஃப்ஐஆரை வெளியே விட்டு அவங்க இதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்க மாணவர் அவங்க தூக்கு மாட்டி செத்துருவாங்க. அப்போ கேஸை மூ மூடிடலாம். கண்டிப்பாக பிஜேபி தலைவர் annamalai தான். அதில் வந்து மாற்று கருத்து இல்லைங்களே. அவர் பண்ணுற போராட்டம்லாம் இப்போ நீங்கள் சுயமாக பார்த்துருப்பீங்க. இப்போ கூட சமீபத்தில் கூட ட்ரெண்டிங்கில் பார்த்துருப்பீங்க. ட்ரெண்டிங்னு சொ ட்ரெண்டிங் கூட சொல்ல முடியாது அந்த வார்த்தையை. அவர் ஒரு மாநில தலைவராக இருந்து ஒரு கட்சியை வந்து இந்த போராட்டம் அந்த போராட்டம் பண்ணாமல் தனக்கு தானே ஏதோ ஒரு நூதனமாக ஒரு தண்டனை கொடுத்துக்கின்னு தன்னோட சகோதரியோ தான் தான் வீட்டு பொண்ணோ ஒரு பாதிக்கப்பட்டது எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணாங்களோ அது மாதிரி ஃபீல் பண்ணி அந்த தண்டனை அவர் கொடுத்துனாரு. இது என்னென்னா பொதுமக்கள் வந்து இதை கவனிக்கணும். பொதுமக்கள் கவனிக்கும் போது என்ன, இந்த கடைசி நேரத்தில் ஐநூறுரூவா கொடுக்குறோமே, ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், ஓட்டு போடுறோமே, தான் வீட்டு பொண்ணு பாதுகாப்பு இருக்கா, தான் சகோதரி பாதுகாப்பு இருக்கா, அந்த யோசிச்சு ஓட்டு போடுங்க. பெருசாலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். இது அது ஒன்றும் பண்ண போதும். எல்லா கட்சியும் வரீங்க இப்போ போகிறாங்க. ஆனால் இன்றைக்கி tamilnaduல கொஞ்சம் நம்ம வீட்டு பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, வெளியே போகிற சுதந்திரமாக நடமாட முடியுதா, அதை யோசிச்சாச்சும் ஓட்டு போடுங்க. நீங்கள் ரொம்ப கம்பாரிசன் போன ஆட்சி இந்த ஆட்சிலாம் சொல்ல வேணாம். இது இப்போ என்ன என்ன நடக்குது நாட்டில், கொஞ்சம் பொதுமக்கள் வெளியே வாங்க பாருங்கள். இந்த ஜாதி கட்சி மதம்லாம் யோசிச்சுட்டு கட்சி ஒழுங்காக நடக்குது ஆட்சி, இவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போமா நம்ம, அது மாதிரி யோசிச்சு பண்ணுங்க. annamalai பார்த்தீங்கன்னா தன்னோட ஐபிஎஸ் பதவி விட்டுட்டு பணம் தான் வேணும்னா அவர் என்னென்னோ பாயிண்ட்ல என்ன போயிருக்கலாம். ஆனால் இதில் இன்னும் கேடு கெட்ட விஷயம்லாம் நீங்கள் கவனிச்சு இப்போ கவனிச்சு பார்க்கணும். கட்சி நம்ம அந்த கட்சி சொல்ல விரும்பல. எங்கேயோ ஒரு மணிப்பூர் நடக்கிற விஷயத்துக்கும் எங்கேயோ ஒரு பிஜேபி ஆளுற மாநிலத்தில் நடக்கிற ஒரு விஷயத்துக்கும் பொங்கி எழுறாங்க எல்லாருமே. ஆனால் சொந்த மாநிலத்தில் தம்ப ரொம்ப சிட்டியில் மைய பகுதியில் ஒரு அண்ணா பல்கலை ஒரு உலக ஒரு உலக பிரசித்தி பெற்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு கேம்பஸுக்குள்ளேயே ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கா. அதுக்கு எந்த ஒரு பேச்சு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க மாட்டாங்க. அது நீ போராட்டம் பண்ண வேணாம், ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கிறதில்ல. அந்த அந்த அளவுக்கு நம்ம பெண்களோட மதிப்பெல்லாம் போயிட்டாங்க. அது கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் நம்ம. இந்த மீடியாக்காரங்க பாருங்களேன், ஒரு பிஜேபி ஆளுற மாநிலத்தை ஏதோ ஆளுற மாநிலத்தை ஒரு பெண்கள் ஏதாச்சும் வேறு ஏதோ ஒரு பண்ண பண்ணால் கூட பிஜேபியே நான் சொல்லி கொடுத்து பண்ண மாதிரியே எல்லாத்தையும் பண்ணுவான். ஆனால் இங்கே சொந்த கட்சிக்காரன் ஆள் ஆளும் கட்சியிலேருந்து ஒருத்தன் பண்ணியிருக்கான். அவனை மறைக்கிறதுக்காக எவ்வளோ வேலை நடக்குது எதுவுமே மீடியாவில் காமிக்க மாட்டான். எவ்வளோ வெக்கக்கேடான விஷயம். நான் சொல்கிறேன், நீ திமுக தான் சொல்லிச்சு அவன் பண்ணாலாம் சொல்ல வரேன், நாங்கள் உன் கட்சி சம்மந்தப்பட்டும் பண்ணிட்டான், அதை ஏன் காப்பாற்ற பார்க்குற? தப்பு செஞ்சுருக்கான், அவன் தண்டனையாச்சும் பண்ணி கூட. அது மறைக்கிறதுக்கு அவன் பொண்ணோட எஃப்ஐஆரை வெளியே விட்டு அவங்க இதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்க மாணவர் அவங்க தூக்கு மாட்டி செத்துருவாங்க. அப்போ கேஸை மூ மூடிடலாம். இதோட என்ன தானே அவங்களுக்கு இவ்வளோ தானே பெண்களுக்கு மதிப்பு tamilnaduல. இதெல்லாம் யோசித்து வருங்காலத்தில் மக்கள் நீங்கள் நல்லதாக சிந்திச்சு முடிவு எடுக்கணும். வேறு எதுவும் கேட்கல.